சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. 50, 60, 70 ப்ளஸ் வயது மேற்பட்டோர் ப்ளஸ் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற விவரத்தை தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் முதல் முக்கிய அறிவிப்பாக ரேஷன் அட்டைக்கு பார்த்துடலாம். அதாவது ரேஷன் அட்டை மூலமாக தான் அனைத்து மக்களுமே மலிவு விலையிலும் இலவசமாகவும் ரேஷன் பொருட்கள் வந்து வாங்கிட்டு இருக்கோம். இதை தவிர்த்து பண்டிகை காலங்களில் நம்மளுக்கு நிறைய விதமான சலுகைகள் அறிவிப்புகள்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிலையில் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு உதவக்கூடிய வகையில் மக்கள் குறைதீர் முகாம் அனைத்து வட்ட அலுவலகத்திலையுமே நடக்கும். அந்த வகையில் இப்போ இந்த மாதத்திற்கான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. ஸோ இந்த மக்கள் குறைதீர் முகாமில் ரேஷன் அட்டையில் நீங்கள் பெயர் சேர்க்கணும், இல்லை நீக்கம் செய்யணும், இல்லைனா மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும், இல்லை ஆட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரேஷன் பொருட்களில் ஏதாச்சும் புகார்கள் இருக்குது அப்படின்னா அதை பற்றின புகார் அளிப்பது, இல்லை வெளி சந்தையில் விற்கப்படக்கூடிய, அதாவது வெளியில் கடையில் விற்கக்கூடிய பொருட்களோட தரத்தில் ஏதாச்சும் உங்களுக்கு புகார் இருக்குது அப்படின்னா அந்த வகையான புகார்களை அறிவிப்பது போன்ற அனைத்து வகையான கோரிக்கையும் நீங்கள் இந்த மக்கள் குறைதீர் முகாமில் வைக்க முடியும். இந்த மக்கள் குறைதீர் முகாமில் நீங்கள் புகார்கள் மற்றும் கோரிக்கைகளை வைக்கிறது மூலமாக உங்களுக்கு ரேஷன் அட்டை தொடர்பான அனைத்து விஷயத்தையும் ஈஸியாக வந்துட்டு ரெட்டிஃபை பண்ணிக்க முடியும். இப்போது இந்த மக்கள் குறைதீர் முகாமில் நீங்கள் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வருகின்ற ஜனவரி 25ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரையுமே வட்ட வழங்கல் அலுவலகத்தில் நடைபெற இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு இதில் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வருகின்ற சனிக்கிழமை போயிடுங்க. இரண்டாவது முக்கிய மகிழ்ச்சி தரும் அறிவிப்பாக 50, 60, 70 ப்ளஸ் வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் நிறைய பேர் ரேஷன் கடையில் போயிட்டு நின்று க்யூவில் நின்று அலைஞ்சு ரேஷன் பொருட்கள் அப்படின்றத வாங்குவீங்க. அந்த கூட்ட நெரிசலில் நின்று ரேஷன் பொருட்கள் வாங்குறது அப்படின்றது மூத்த குடிமக்களுக்கு ரொம்பவே கடுமையான விஷயம்னு கூட சொல்லலாம். இதை போக்கும் வண்ணமாக தான் இப்போ ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதாவது மூத்த குடிமக்கள் யாருமே கஷ்டப்படாமல் வீட்டில் இருந்தே வந்து ரேஷன் பொருட்களை எடுத்துகிட்டு வந்து விநியோகம் செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட் தான் வெளியிட்டிருக்காங்க. அதாவது உங்ககிட்ட அங்கீகார சான்று அப்படிங்கிறத ஒன்று நீங்கள் வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேஷன் பொருட்களை ரேஷன் கடை ஊழியர்கள் வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து விநியோகம் செஞ்சுருவாங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த அங்கீகார சான்று அப்படிங்கிறத வாங்குற மாதிரி இருக்கும். இது ரெண்டு இடத்துல கொடுப்பாங்க. ஒன்று ரேஷன் கடையில் எனக்கு மூத்த குடிமக்கள் நான் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஆவணங்கள் கொண்டு போயிட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு அந்த அங்கீகார சான்று அப்படிங்கிறத வழங்கிடுவாங்க. அப்படி இல்லை எனக்கு உடனே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மக்கள் குறைதீர் முகாம் மாதம் மாதம் நடக்கிறது மாதிரியே இந்த மாதமும் நடக்க இருக்குது. ஸோ அதில் கலந்து கொண்டு உங்ககிட்ட இருக்க உங்களோட மூத்த குடிமக்கள் அப்படின்றதுக்கான ஆதாரோ பேனோ இந்த சான்றுகளை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கொடுத்து அந்த அங்கீகார சான்றை உடனுக்குடனே வாங்கிக்க முடியும். ஸோ இது மூலமாக மூத்த குடிமக்கள் அனைவருமே ஈஸியாக பயன்பெறலாம். ஸோ மக்கள் அனைவருமே யாரும் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.